வணக்கம். இன்றைக்கு உடலில் யூரிக் அமிலத்தின் அளவு ஏன் அதிகரிக்கிறது என்பதை பற்றியும் அதை குறைக்கும் முக்கிய உணவுகளை பற்றியும் பார்க்கலாம். யூரிக் அமிலம் என்பது உடலால் உற்பத்தி செய்யப்படுகிறது. அது மட்டும் இன்றி நாம் உட்கொள்ளும் உணவின் வழியாகவும் பியூரின் என்னும் பொருள் அதிகரிப்பதால் யூரிக் அமிலத்தின் அளவு அதிகரிப்பதற்கு காரணமாக அமைகிறது. பொதுவாக அசைவ உணவுகளை அதிகம் எடுத்துக்கொள்வது, வெள்ளை சர்க்கரை நிறைந்த உணவுகள், நொறுக்கு தீனிகள், குளிர்பானங்கள், அடிக்கடி மது அருந்துவது போன்றவற்றால் உடலில் யூரிக் அமிலத்தின் அளவு அதிகரிக்க செய்கிறது. இதனால் சிறுநீரகமானது கழிவுகளை வெளியேற்றும் திறன் குறைந்து இந்த யூரிக் ஆசிட் அளவு அதிகரித்து கற்களாக உருவாகலாம் அல்லது எலும்புகளில் படிந்து எலும்புகளை பலவீனப்படுத்தலாம். இதனால் எலும்பு வீக்கம், மூட்டுகளில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால் மேற்கூறிய ஆரோக்கியமற்ற உணவு முறைகளை தவிர்ப்பதன் மூலம் உடலில் பியூரின் அளவை குறைத்து யூரிக் அமிலம் அதிகரிப்பதை தடுக்க முடியும். இப்போது யூரிக் அமில பாதிப்புகளை குறைக்கும் முக்கியமான 12 உணவுகளை பற்றி பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். 1. இஞ்சி. உடலில் யூரிக் அமிலம் அதிகரிப்பதை குறைக்கும் தன்மை இஞ்சிக்கு உண்டு. அடிக்கடி இஞ்சியை கஷாயம் வைத்து அருந்துவதால் இதில் உள்ள சக்தி வாய்ந்த வேதிப்பொருட்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் யூரிக் அமிலம் அதிகரிப்பதை தடுத்து எலும்பு மூட்டுகளில் உள்ள வலியை குறைக்கிறது. 2. கோவைக்காய். கசப்பு சுவை நிறைந்த கோவைக்காயானது சர்க்கரை சத்தை குறைப்பது மட்டுமின்றி உடலில் உள்ள அதிக யூரிக் அமிலத்தை குறைக்கவும் சிறுநீரக செயல்பாட்டை அதிகரிக்கவும் உதவுகிறது. யூரிக் அமில பாதிப்பு அதிகம் இருப்பவர்கள் கோவைக்காயை சூப்பாகவோ அல்லது ஜூஸாகவோ எடுத்து வரும் பொழுது சிறந்த பலன் கிடைக்கும். 3. வெற்றிலை. கால்சியம், இரும்புச்சத்து, விட்டமின்கள் நிறைந்த வெற்றிலையானது யூரிக் அமிலத்தை குறைக்கும் சிறந்த மூலிகையாகும். இதில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகளும் அதிக அளவில் உள்ளன. இவை எலும்பு மூட்டுகளில் யூரிக் அமிலம் படிவதையும் மூட்டு வலியை குறைக்கவும் உதவுகிறது. யூரிக் அமில பிரச்சனை இருப்பவர்கள் வெற்றிலையை பச்சையாகவோ அல்லது கசாயமாகவோ எடுத்துக்கொள்ளும் பொழுது சிறந்த பலனை தரும். 4. poondu. பூண்டில் மினரல்கள், விட்டமின்கள் மற்றும் அல்லிசின், செலினியம் போன்ற சக்தி வாய்ந்த வேதிப்பொருட்கள் நிறைந்துள்ளன. யூரிக் அமிலம் அதிகம் இருப்பவர்கள் தினமும் 2 அல்லது 3 poondu பற்களை தட்டி நீரிலிட்டு கொதிக்க வைத்தோ அல்லது பாலில் வேக வைத்தோ எடுத்துக்கொள்ளும் பொழுது உடலில் உள்ள அதிக யூரிக் அமிலத்தை குறைப்பதற்கும் மூட்டு வலியை குறைக்கவும் உதவுகிறது. 5. வெங்காயம். யூரிக் அமிலம் அதிகம் இருப்பவர்கள் பியூரின் அதிகம் உள்ள உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அந்த வகையில் குறைவான பியூரின் அளவை கொண்ட வெங்காயத்தை அடிக்கடி பச்சையாக எடுத்துக்கொள்வதால் உடலில் யூரிக் அமிலம் அதிகரிப்பதை குறைத்து அதனால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்க உதவுகிறது.
6. பட்டை. பொதுவாக பட்டை உடலில் உள்ள வலி வீக்கங்களை குறைக்கும் ஆற்றல் கொண்டது. பட்டையில் நிறைந்துள்ள சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் யூரிக் அமிலத்தை உற்பத்தி செய்யும் என்சைம்களை தடுக்கிறது. எலும்பு இணைப்புகள் மற்றும் மூட்டுகளில் ஏற்படும் வலியை குறைக்கக்கூடியது. பட்டையில் மெலிதாக இருக்கும் சுருள் பட்டையே ஒரிஜினலான பட்டையாகும். இது சிலோன் பட்டை என்றும் அழைக்கப்படுகிறது. இப்பட்டையை பொடி செய்து கொண்டு கால் தேக்கரண்டி அளவு நீரிலிட்டு கொதிக்க வைத்து தேன் சேர்த்து அடிக்கடி அருந்தி வருவதன் மூலம் யூரிக் அமில பாதிப்பை குறைக்கச் செய்யும். 7. பழங்கள். பழங்களில் முக்கியமாக vitamin c நிறைந்த பழங்கள் யூரிக் அமிலத்தை குறைக்கும் ஆற்றல் கொண்டவை. குறிப்பாக எலுமிச்சை, ஆரஞ்சு, நெல்லிக்காய், பப்பாளி, அன்னாசி, ஆப்பிள் போன்ற பழங்களை அடிக்கடி உட்கொள்வதால் உடலில் யூரிக் அமிலம் தேங்குவதை தடுக்கிறது. இப்பழங்களில் நிறைந்துள்ள vitamin c மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் குணங்கள் அதிக யூரிக் அமிலத்தை உடலிலிருந்து வெளியேற்றச் செய்து எலும்பு மூட்டுக்கள் பலவீனமடைவதை தடுக்கிறது. 8. மஞ்சள். மஞ்சள் சிறந்த வலி நிவாரணியாகவும் கிருமி நாசினியாகவும் புற்றுநோய் செல்களை எதிர்க்கும் தன்மையும் தோல் நோய்களை குறைக்கக்கூடிய ஆற்றலும் கொண்டது. அதே சமயம் யூரிக் அமில பாதிப்புகளை குறைக்கவும் மஞ்சள் சிறந்தது. வீட்டிலேயே அரைத்த சுத்தமான மஞ்சள் தூளை பாலிலிட்டு கொதிக்க வைத்தோ அல்லது நீரிலிட்டு கொதிக்க வைத்தோ அருந்துவதன் மூலம் உடலில் அதிக யூரிக் அமிலத்தை குறைக்கவும் மூட்டு வலி வீக்கத்தை குறைக்கவும் உதவுகிறது. 9. வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காயில் பியூரின் என்னும் வேதிப்பொருள் குறைவான அளவிலேயே உள்ளது. மேலும் இதில் நார்ச்சத்து, நீர்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைந்துள்ளதால் உடலில் யூரிக் அமிலத்தின் அளவை குறைப்பதற்கும் இரத்தத்தில் யூரிக் அமிலம் தேங்குவதையும் தடுக்கிறது. சிறுநீரகத்தில் உள்ள கழிவுகளை வெளியேற்றி சிறுநீரக ஆரோக்கியத்தை அதிகரிக்கச் செய்கிறது. 10. முருங்கை இலை. முருங்கை இலையை வாரத்திற்கு 3 முறை சூப்பாக செய்து அருந்தி வருவது யூரிக் அமில பிரச்சனை இருப்பவர்களுக்கு சிறந்தது. முருங்கை இலையில் உடலிற்கு தேவையான அனைத்து விதமான விட்டமின்களும் மினரல்களும் தாதுச்சத்துக்களும் நிறைந்துள்ளன. இதை அடிக்கடி எடுத்துக்கொள்வதால் உடலில் யூரிக் அமிலம் அதிகரிப்பதை தடுத்து அதனால் ஏற்படும் வலி, வீக்கம், மூட்டு வலிகளை குறைக்கவும் எலும்பு மூட்டுக்களை பலப்படுத்தவும் உதவுகிறது. 11. கொத்தமல்லி இலை. யூரிக் அமில பாதிப்பு, சிறுநீரகக்கல், நீர்க்கடுப்பு, அதிக உப்புச்சத்து போன்றவற்றை குறைக்கும் தன்மை கொண்டது கொத்தமல்லி இலைகள். இது உடலில் சிறுநீரை பெருக்கச் செய்து இரத்தத்தில் உள்ள கழிவுகளை வெளியேற்றச் செய்கிறது. இதனால் சிறுநீரகத்தை சுத்திகரிக்க உதவுகிறது. மேலும் உடலில் யூரிக் அமிலத்தை அதிகரிக்கும் காரணிகளை தடுத்து அதனால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்க உதவுகிறது. 12. கேரட். யூரிக் அமிலம் அதிகம் இருப்பவர்களுக்கு கேரட் சிறந்தது. இதில் உள்ள மருத்துவ பண்புகள் இரத்தத்தில் யூரிக் அமிலம் அதிகரிப்பதற்கு காரணமாக இருக்கும் என்சைம்களை கட்டுப்படுத்த உதவுகிறது. இதனால் யூரிக் அமிலம் உடலில் உற்பத்தியாகுவதை குறைக்கச் செய்கிறது. உடலில் அதிக யூரிக் அமில பாதிப்பு இருப்பவர்கள் மேற்கூறிய உணவு முறைகளை கடைபிடித்து வருவது மட்டுமின்றி போதுமான அளவு நீர் அருந்துவதும் அவசியம். இதன் மூலம் இப்பிரச்சனையை குறைத்து உடல் ஆரோக்கியத்தை அதிகரிக்க உதவும்.
இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.